Avengers! Assemble.
Hi guys.
Marvel என்றாலே இன்று உலகம் முழுவதும் அறியப்படும் பிராண்டாக வளர்ந்துவிட்டது. ஆனால் இந்த பயணம் எப்படி ஆரம்பித்தது? Marvel Cinematic Universe இன்று வெற்றியின் உச்சியில் இருப்பதற்கு முன்னால் Marvel ஒரு சிறிய காமிக்ஸ் நிறுவனமாக தான் இருந்தது. இந்த நிறுவனம் எவ்வாறு வளர்ந்தது? அதன் வெற்றிக்காக போராடியவர்கள் யார்? Marvel தனது போட்டியான டிசி காமிக்ஸை எவ்வாறு முந்தியது? இதற்கிடையில் Marvel சந்தித்த சிக்கல்களும் அது மீண்டு எழுந்த விதமும் என்ன? இந்த வீடியோவில் இந்த எல்லாவற்றையும் பார்ப்போம். Marvel ரசிகர்களே, உங்களுக்கு பிடித்த சூப்பர் ஹீரோ யார்? கீழே கமெண்ட் செய்யுங்கள். Welcome to SHRRE SAILESH channel. 1939-இல் Martin Goodman என்ற பதிப்பாளர் டைம்லி காமிக்ஸ் என்ற பெயரில் Marvel ஐ தொடங்கினார். அந்த காலத்தில் டிசி காமிக்ஸ் மிகப்பெரிய வெற்றியடைந்து சூப்பர்மேன், பேட்மேன் போன்ற கதாபாத்திரங்கள் புகழ் பெற்றிருந்தன. டைம்லி காமிக்ஸின் முதல் கதாபாத்திரம் தி ஹியூமன் டார்ச். இதற்குப் பிறகு நேமர் த சப்மேரினர் என்ற கதாபாத்திரம் அறிமுகமானது. Marvel இன் முதல் மிகப்பெரிய வெற்றி 1941-இல் Captain America வந்தபோது ஏற்பட்டது. ஜோ சைமன் மற்றும் ஜாக் கர்பி Captain America வை உருவாக்கிய போது அவர் நாசிகளை எதிர்த்து போராடும் ஹீரோவாக உருவாக்கப்பட்டார். இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு சூப்பர் ஹீரோ கதைகள் செல்வாக்கு பெறவில்லை. இதனால் 1950களில் டைம்லி காமிக்ஸ் மெதுவாக வீழ்ச்சியடைந்தது. 1950களில் டைம்லி காமிக்ஸ் புதிய முயற்சியாக அட்லஸ் காமிக்ஸ் என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆனாலும் Marvel எந்த மிகப்பெரிய வெற்றியையும் அடையவில்லை. 1960இல் ஸ்டான்லி மற்றும் ஜாக் கர்பி Marvel ஐ முழுவதுமாக மாற்ற ஒரு பெரிய திட்டம் போட்டார்கள். டிசி காமிக்ஸில் சூப்பர்மேன், பேட்மேன் போன்ற கதாபாத்திரங்கள் மக்களால் விரும்பப்பட்டாலும் Marvel இல் சாதாரணமான மனிதர்களை சூப்பர் ஹீரோக்களாக மாற்றும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் ரசிகர்கள் கதாபாத்திரங்களுடன் உணர்வுபூர்வமாக இணைந்து கொள்ள முடிந்தது. 1961இல் Fantastic Four, 1962இல் Spider Man, பிறகு Hulk, Thor, Iron Man, X Men ஆகிய கதாபாத்திரங்கள் Marvel ஐ மிகவும் பிரபலமாக மாற்றின. பழைய சூப்பர் ஹீரோக்களை விட Marvel கதாபாத்திரங்கள் உணர்ச்சிகரமான பின்னணியுடன் வந்ததால் ரசிகர்களுக்கு Marvel ஐ மிகவும் பிடிக்க ஆரம்பித்தது. Spider Man ஒரு சாதாரண மாணவன், Iron Man ஒரு தொழிலதிபர், ஆனாலும் மனதில் குற்ற உணர்வுடன் வாழ்கிறார். Hulk ஒரு விஞ்ஞானி, ஆனால் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் ஆவேசமடைகிறார். இந்த உணர்ச்சி சார்ந்த கதைகள் மார்வலை வெற்றிக்கு கொண்டு சென்றன. அட்லஸ் காமிக்ஸ் 1961ஆம் ஆண்டு Marvel என தன் பெயரை அதிகாரப்பூர்வமாக மாற்றியது. 1970களில் Marvel வெற்றியின் உச்சத்தில் இருந்தாலும் 1990களில் Marvel கடும் நெருக்கடியில் விழுந்தது. பல சூப்பர் ஹீரோக்களின் சினிமா உரிமைகளை சோனி, 20th Century Fox ஆகிய நிறுவனங்களுக்கு Marvel விற்றுவிட்டது. இந்த முடிவினால் மார்வலை திவாலாகும் நிலைக்கு கொண்டு சென்றது. ஆனால் 2008இல் Marvel ஸ்டூடியோஸ் தனது சொந்த படங்களை உருவாக்க முடிவு செய்தது. இதன் மூலம் முதலில் Iron Man படம் வெளியானது. இதில் ராபர்ட் டவுனி ஜூனியர் நடித்தார். படம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து Marvel Cinematic Universe ஆரம்பமானது. இதைத் தொடர்ந்து தோர், Captain America, Hulk போன்ற படங்கள் வெளிவந்தது. 2012இல் Avengers வெளிவந்து உலகம் முழுவதும் வெற்றி பெற்றது. Captain America Civil War, Black Panther, Doctor Strange, Spider-Man Homecoming போன்ற படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று 2018இல் Avengers இன்ஃபினிட்டி வார் மற்றும் 2019இல் Avengers Endgame வெளியாகி உலகளவில் பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் புதிய சாதனைகள் படைத்தன. 2020க்கு பிறகு Marvel புதிய வழியில் பயணிக்கத் தொடங்கியது. டிஸ்னி பிளஸ் சீரீஸ் மூலம் புதிய கதைகளை உருவாக்கியது. Loki, WandaVision, Hawkeye, Moon Knight போன்ற தொடர்கள் ரசிகர்களிடையே பிரபலமடைந்தன. Doctor Strange Multiverse of Madness மூலம் Multiverse கதைகளை அறிமுகப்படுத்தியது. X Men மற்றும் Fantastic Four மீண்டும் மார்வலுக்கு வந்தன. Marvel Cinematic Universe தொடர்ந்து விரிவடைகிறது. Avengers Doomsday, Spider Man 4, Avengers Secret Wars போன்ற பல புதிய திரைப்படங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. MCU தொடர்ந்து திரைப்பட உலகத்தை இன்னும் அதிகம் வியக்க வைக்க திட்டமிட்டுள்ளது. மார்வலின் வளர்ச்சியும் அதன் எழுச்சியும் அதன் வீழ்ச்சியும் மீண்டும் அதனை புனரமைத்த விதமும் Marvel ரசிகர்களுக்கு மிகவும் உந்துதல் அளிக்கும் ஒரு பயணம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக், ஷேர், காமெண்ட் செய்ய மறந்திடாதீர்கள். மார்வலில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யாரு? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.